புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து 2300 ரூபா. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இது வந்து ஒரு அடி அகலம் ரம்பத்தகடு மாட்டியிருக்கோம். இது வந்து சமமான புழுதியில் மட்டும்தான் ஓட்ட முடியும். பள்ளம் மேடாக இருக்கிற புழுதியில் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதுக்குன்னா தனியாக கையில் இழுக்கக்கூடியது இருக்குது. ஒரு களை வெட்டி வந்து 1000 ரூபாய். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தருவோம், ஸ்பேர் பிளேடு ரெண்டு தருவோம். இந்த சைக்கிளில் வர்றது எம்மில் வர்றது வந்து ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தருவோம், ஸ்பேர் பிளேடு ஒன்று தருவோம். ரெண்டு பிளேடும் தேஞ்சு முடிச்ச பிறகு ஒரு பிளேடோட விலை வந்து 200 ரூபா. ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் வரையும் களை வெட்டலாம். சாதாரணமாக நம்ம செடி இருக்கிற இடம் போக மற்ற இடத்துல தான் களை வெட்ட போகிறோம். அதனால் ஒரு ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் வரையும் தாராளமாக வெட்டலாம். நம்ம வந்து இருக்கிற புழுதி மொத்தமே வெட்ட போகிறதில்ல, செடி இருக்கிற ஏரியா போக மிச்சம் தான் வெட்ட போகிறோம். அதனால் நம்ம 3 ஏக்கர் வரையும் களை வெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 30 பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த கருவி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். நமக்கு வந்து 29 பேர் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.